எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை டி நகரில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைமை அலுவலகத்தில் வீட்டு வசதி வாரியத்தின் வாரிய தலைவர் எஸ் பூச்சி முருகன், நிர்வாக இயக்குநர் பி கணேசன் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கினர். சென்னை நந்தனம் சிஐடி நகர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைமை அலுவலகத்தில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த சுதந்திர தின விழாவில் வாரியத்தின் தலைவர் எஸ் பூச்சி முருகன் மற்றும் நிர்வாக இயக்குநர் பி கணேசன் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து அலுவலக கூட்ட அரங்கில் வாரிய தலைவர் எஸ் பூச்சி முருகன், நிர்வாக இயக்குநர் பி கணேசன் கலந்து கொண்டு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நேர்மையாகவும் எந்தவித குற்றச்சாட்டும் ஆளாக முப்பத்தொன்பது அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு நற்சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து பேசிய வாரிய தலைவர் பூச்சி முருகன் அவர்கள் கூறும்போது, இந்த எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவில் தான் கலந்து கொண்டு ஐந்தாவது முறையாக தேசிய கொடி ஏற்றி உங்களையெல்லாம் சந்தித்திருப்பது பெருமகிழ்ச்சி அளிப்பதாகவும், இதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர், தமிழகத்தின் தற்போது முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.